ப்ரோக்கோலி வறுவல் செய்ய போகிறோம். இதுக்கு கட் பண்ணிய ப்ரொக்கோலியை ஒரு 2 கப் தண்ணியில் உப்பு போட்டு லைட்டாக அவிச்சு எடுத்துக்கணும். ப்ரொக்கோலி ஒரு கொதி வெந்து வந்ததும் எடுத்துக்கணும். ஒரு 10 நிமிஷம்தான் வேகணும். தண்ணியிலேருந்து எடுத்து அதை நம்ம வறுவல் பண்ணிக்கலாம். ப்ரொக்கோலி செய்கிறதுக்கு ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். ஒரு ஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதும் அது கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும், கடுகு சீரகம் எல்லாம் பொரிஞ்சு வந்ததும் ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சதை போட்டு நல்லா வதக்கணும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினதும் வேக வச்சு வச்ச ப்ரொக்கோலியை சேர்த்துக்கணும். அது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கணும். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கணும். இந்த ப்ரொக்கோலி எல்லாருமே வாரம் ஒரு முறை சாப்பிட்லாம். புற்றுநோய் செல்லை கண்ட்ரோல் பண்ணுது. சுகருக்கு சாப்பிட்டா சுகர் லெவலையும் குறைக்குது. இதை வாரத்தில் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது.